ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா பீனட் பட்டர். சரிங்களா? நம்ம வந்து ரொம்ப எல்லாருக்கும் ரெஃபர் பண்ணுவாங்க நிறைய இடங்கள்ல எல்லாம் வந்து இந்த ஜிம்முக்கு போற பசங்கள்லாம். இது எனக்கு எப்படி தெரியும்னா, என் தங்கச்சி பையன் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். சரிங்களா? இந்த ரெசிபி இது வந்து கடையில வாங்கியிருக்கோம், உங்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி கடையில வாங்கி கொடுத்துருக்கோம். இப்போ இது எப்படி பண்றது அப்படின்றத நான் பார்த்துறேன். அதுக்கப்புறம் இதோட விலை எவ்வளோன்னு பார்த்துருவோம். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்கோம், கடலை. இது வந்து அரைங்குறையமா வறுத்த கடலை கடையிலேருந்து வாங்கினது. இன்னும் நல்லா வறுக்கணுங்கிறதுக்காக நம்ம போட்டு அப்படியே வறுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுக்கிறதுக்காக வேண்டி நல்லா வறுத்துக்கலாம். சில இடத்துல பார்த்தீங்கன்னா இப்படி வெடிக்க வெடிக்கவே இதுக்குள்ள எல்லாம் மண் இருக்கும். வந்து வறுத்துட்டு நல்லா மறுபடியும் அதை நல்லா தேய்ச்சி விட்டு மறுபடியும் அதை நல்லா புடைச்சி சுத்தம் பண்ணிக்கணும். முழு கடலையா இருக்கும்போது அது தெரியாது நம்மளுக்கு. கரெக்டா இந்த கலர் வந்ததுக்கான காரணம் என்னன்னா, இது வந்து நல்லா செவக்கணும். இதோட கலர் நல்லா செவக்கும் போது தான் இதோட கலர் வரும். நீங்க அவசரப்பட்டு வெள்ளை கலர்ல எடுத்தோம்னா அது நல்லாவே வராது. அது ரொம்ப முக்கியம். இதுல ரொம்ப கவனமா பண்ண வேண்டியது இது ஒன்னே ஒண்ணுதான். வேலை ரொம்ப ஈஸியான வேலை, ரொம்ப கவனமா பண்ண வேண்டியது இது ஒண்ணுதான். இது மட்டும் சிம்லேயே வச்சு கிட்டத்தட்ட 5 நிமிஷம் அளவுக்கு இதை வறுத்துருக்கேன். இன்னும் ஆல்ரெடி இது வறுத்த கடலை தான், அதையே திரும்ப மறுபடியும் 5 நிமிஷம் அளவுக்கு வறுத்துருக்கோம். இப்போ நம்ம இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை நம்ம எதை வச்சு நம்ம இந்த மாதிரி கலர்ல எடுத்தோம் அப்படின்னா, இப்படி எடுத்து ஒன்று எடுத்து இப்படி நீங்க இது பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ளார வந்து நம்ம நினைச்ச மாதிரி அந்த கலர் வந்து ப்ரௌன் கலரா இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். லேசா ஆஃப் ஒயிட் சொல்லுவீங்கல்ல, அந்த மாதிரி கலர்ல இருக்கணும். நல்லா இந்த மாதிரி வந்துருச்சு. என்ன கலர்னு நீங்களே முடிவு பண்ணிக்கீங்க. இதுதான் கலர், கரெக்டான கலர்னா இந்த கலர் தான். இப்போ இதை நல்லா ஆற விட்டு நல்லா தேய்ச்சி புடைச்சி எடுத்துருவோம். உடனே அப்படியே மாத்திடலாம், ஒரு பாத்திரத்துக்கு மாத்திட்டேன். சரியா? அவ்வளவுதான். இதை மாத்திட்டு இது உடஞ்சிருந்தது, இந்த கருப்பு கலர்ல இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப கவனமா இதெல்லாம் பொறிக்கணும். இதுல ரொம்ப முக்கியம். இந்த உடஞ்சதெல்லாம் வந்து கருகிருக்கும். அடுத்து இந்த சின்ன கடலை எல்லாம் கருகிருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து இந்த பொருள் தயாரிக்கிறதுக்கு நல்ல தரமான கடலை, இதை நீங்க ஒரு கமர்ஷியல் பிஸ்னஸ் ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, இந்த கடலையை செலக்ட் பண்ற விதம் பெரிய கடலையா பார்த்து வாங்கணும். அப்பதான் நீங்க வறுக்கும் போது எல்லாமே ஒண்ணு ஒண்ணு கருகாம எல்லாமே இருக்கும். அடுத்து அப்ப வந்து வறுத்துருக்கணும்னு அவசியம் இல்லை. இது நம்ம அவசரத்துக்குங்கிறதுனால தான் கடையில வாங்கி வறுத்துருக்கோம். கடையில வந்து நம்மள்ட்ட எப்பயுமே பொருள் இருக்கும், சத்து மாவெல்லாம் தயாரிக்கணும்ல, அதுல இருக்கும். அதுல இருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். ஆனா நீங்க வந்து செலக்ட் பண்றதுக்கும் போதே நல்லா தெளிவா செலக்ட் பண்ணிக்கணும். அப்பதான் வறுக்கும் போது எல்லாமே ஒண்ணு கருகாது, எல்லாம் ஈவனா இருக்கும். சரியா? எல்லாம் இந்த கலர்ல எல்லாம் உங்களுக்கு வரவே கூடாது, இந்த கலர்ல எல்லாம் வரவே கூடாது. இப்ப நீங்க சின்னதா இருக்கிறதெல்லாம் கருகி இருக்கும், பெருசா இருக்கிறதெல்லாம் வறுபட்டு இருக்கும். அந்த மாதிரி பார்த்து இப்ப நம்ம தெளிவா இதெல்லாம் பொறுக்கி எடுத்துடணும். சரிங்களா? இதெல்லாம் பொறுக்கி எடுத்துடணும். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பொறுக்கி எடுத்துடணும். இங்க இருக்கு, இங்கிட்டு கட்டணும். இதெல்லாம் பொறுக்கி எடுத்துடணும். இதெல்லாம் பொறுக்கி எடுத்துட்டு சின்ன சின்னதா இருக்கிறது எல்லாமே பொறுக்கிட்டு நல்லா தெளிவா இருக்கிறத மட்டும்தான் வச்சுக்கணும். கருகுனதெல்லாம் எடுத்துடணும், இல்லைன்னா கசப்படிச்சிடும். தனியா சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும், ஆனா அதுல இருந்து சேர்ந்து வரும்போது வரக்கூடாதுன்ற சொல்ற விஷயத்த தெளிவா சொல்லணும்னு நினைக்கிறேன், வேற ஒண்ணு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா எல்லாத்தையும் தேய்ச்சிட்டு ஒரு நிமிஷத்துல இந்த தோல்லாம் வந்துருது. சரியா? இது கொஞ்சம் இதை கிளீன் பண்ண கிளீன் பண்ணவே ஆளு கொஞ்சமா தின்னாச்சு. இப்ப இதை அப்படியே குறைச்சிடலாம். நான் வெளியில வந்துட்டேன், இந்த தூசிலாம் இங்கிட்டு வரணும் அப்படின்றதுக்காக வேண்டி. இது ரொம்ப கருப்பு கருப்பா ரொம்ப கருப்பா இருக்கிற மாதிரி இருந்தா இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா வந்து கசக்கும்ல சில நேரம், தனித்தனியா இருந்துடக்கூடாதுன்றதுக்காக வேண்டி எடுத்துட்டோம். இது ரொம்ப அருமையா இருக்குது. இது உங்களுக்கு கருகி போன மாதிரி நினைக்காதீங்க, நல்லா செவந்திருக்குது. அவ்வளவுதான் விஷயம். இப்படிதான் இருக்கணும். இப்படி வந்திருக்கா? மறுபடியும் இதெல்லாம் நல்லா இப்படி எடுத்து விட்டு இன்னும் கொஞ்சம் அரைக்கணும். இந்த இடத்துலயே நீங்க துளியோண்டு நாட்டு சர்க்கரை மட்டும் போட்டு வீட்டுல உள்ளவங்க சாயங்காலம் ஈவினிங் நேரம் டிஃபன் மாதிரி சும்மா அப்படியே எடுத்தே சாப்பிடலாம் ஸ்பூன்ல, சூப்பரா இருக்கும். இப்ப மறுபடியும் இன்னும் ஓட்டுவோம். இப்ப பாருங்க, நீங்க இன்னும் கொஞ்சம் ஓட்டும் போது அப்படியே நல்லா அந்த அதுலயே அந்த நல்ல ஒரு கிரீமியா வருது பாருங்க. ரெண்டு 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 சுத்து தான் சுத்தி இருக்கேன் வரைக்கும். இன்னும் கொஞ்சம் அப்படியே ஓட்டும். அப்படி எந்திரிச்சு எப்படி இருக்கா? சரியா? உடனே உடனே எடுத்துடுறேன். அப்படியுமே இவ்வளவு சூப்பரா வந்துருக்கு.
Received 1000.
எப்பயுமே இன்னும் கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கு, அதுக்காக தான் மறுபடியும் ஓட்டுறேன். சூப்பரா ரெடி ஆயிடுச்சு, அருமையா ஜம்முன்னு இருக்கு. இப்ப என்ன பண்ண போறோம்னா, கூடவே நம்ம கொஞ்சமா பட்டர் போட்டுக்கிறோம், கொஞ்சம் தேன் போட்டுக்கிறோம்.
இதுல வந்து பானை இதுதான் இருக்கு. இந்த இலை வந்து இந்த
சர்க்கரைக்கு பதிலாக தேன் விட்டுக்கிறோம். தேவைன்னா நீங்க என்ன வேணாலும் நாட்டு சர்க்கரையே விட்டுக்கலாம்.
பாருங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சுப்பா. எப்படி இருக்குன்னா இப்ப கரெக்டா இது எப்படி இருக்குன்னா இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கும். இப்படி எடுத்தீங்கன்னா இப்படிதான் வரும். இப்ப எடுத்து நம்ம இப்படி இப்படி போட்டோம், இப்படி எடுத்து இந்த பாருங்க, இந்த மாதிரி வரும். சரியா? இது எப்படி இருக்குன்றது அப்படி பாருங்க, இப்படிதான் இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே நல்லா இது எப்படி ஒரு சைனிங்கா இருக்கு பாருங்க. அப்படியே பார்க்கறதுக்கு அவ்வளவு ஒரு அழகா இருக்கு. கேமராவில கொஞ்சம் ஒரு மாதிரி கலர் தெரியுது, ஆனா இதுல ரொம்ப அருமையான ஒரு கலர் தெரியுது. இதுக்கும் அதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. சூப்பரா இருக்கு நிஜமாலுமே. இதை அப்படியே எடுத்துடலாம். இப்ப பாருங்க, இந்த மிக்சியில இருந்து நான் இப்படி நவுத்துறேன், எப்படி வருது பாருங்க. இப்படியே ஒரு மாதிரி அல்வா மாதிரி இப்படி நல்லா கரெக்டான பக்குவம் அப்படின்னா இப்படிதான் இருக்கும். அப்படியே ஒட்டாம அப்படியே நல்லா நீட்டா அப்படி இருக்கும். சூப்பரா ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். பாருங்க, சும்மா அப்படியே ஒரு கொஞ்சம் எல்லாருக்குமே இன்னைக்கு பிரெட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். அதனால ஒன்று எடுத்து வச்சிருக்கேன் உங்களுக்காக வேண்டி காட்டுறதுக்கு. இப்போ இப்படி எடுத்துக்குவோம். ஒன்று மட்டும் எடுத்து வச்சு இங்கே இருந்து இங்கே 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 இருக்கிறது காட்டணும். பாருங்க, இப்படி லேசாக அப்படி எடுத்தீங்கன்னாவே அவ்வளோ ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. வச்சுட்டு நீங்கள் ஏதாவது ஒன்று வச்சு அப்படியே ஸ்லைஸ் பண்ணிக்கிங்க. இப்படி இப்படி பாருங்க, எப்படி இப்படி தோண்டு வருது பாருங்க, இப்படி வருது பாருங்க. இப்படிதான் இருக்கணும் உங்களுக்கு. ஒரு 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 ஸ்லைஸ் மேல ஒரு ஸ்லைஸ் வச்சு நீங்க சாப்பிட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு வயிறு வந்து கம்முன்னு இருக்கும். நீங்க இதுலதான் சாப்பிடணும்னு இல்லை, சின்ன பிள்ளைங்கள்லாம் நீங்க தோசைக்கு வச்சு கூட நீங்க கொடுத்துக்குங்க. கமர்ஷியலா பிஸ்னஸா எடுத்து பண்றவங்க கூட நீங்க அழகா எடுத்து பிஸ்னஸா பண்ணிக்கோங்க. நான் இதுல கொஞ்சம் தான் வச்சிருக்கேன், ஏன்னா இன்னும் நிறைய பேர் சாப்பிடணும்ல, அதுக்காக வேண்டி. ஒரே நிமிஷம். இது வேற யூனிட்ல இருந்து நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அந்த யூனிட்டுக்கு எல்லாருக்கும் கொண்டு போகணும், கொஞ்சம் பத்தாம போயிருமோன்னு பார்த்து பார்த்து வைக்கிறேன். சரியா? இப்போ நீங்க இப்படியே வச்சு இதை இப்படியே மடிச்சு சாப்பிட்டீங்கன்னாலும் ஓகே தான். இல்லை உங்களுக்கு வந்து இல்லை நீங்க வந்து ஒன்று ஒன்றா இப்படி வச்சு நல்லா ஃபுல்லாக வச்சு இப்படி சாப்பிட்டீங்கன்னாலும் ஓகே தான். ஆனால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜியாக இருக்கும். அதுதான் ஒரு விஷயம். ரொம்ப அருமையாக ஈஸியாக செய்கிற ஒரு ரெசிபி. ஆனால் நம்மளுக்கு தெரியவே தெரியாது இது இப்படிதான் செய்யணுமா அப்படின்னு. நாட்டு சக்கரை போட்டுக்கணும்னா போட்டுக்கலாம். கடலை இன்னும் கொஞ்சம் நீங்கள் வெள்ளையா வறுக்கணும்னா வறுத்துக்கலாம். வறுத்தீங்கன்னா அது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா சீக்கிரம் வீணா போகிற மாதிரி ஆயிடும், வேற ஒன்றும் இல்லை. இதுன்னா கொஞ்ச நாள் தாங்கும். சரியா? இது ப்ரிசர்வேட்டிவ்லாம் எதுவுமே போட வேண்டியதில்லை. சரி, இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். சாப்பிட்டு உண்மையிலே நிஜமாலுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. எனக்கு கடலையே பிடிக்காது, ஆனா எனக்கே அவ்வளோ சூப்பரா இருக்கு. நிஜமா நல்லா இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. இதுல பட்டர் தேவைன்னா போட்டுக்கங்க, ஆனா போட்டா நல்லா இருக்கும், கொஞ்சம் எனர்ஜியா இருக்கும். நாட்டு சர்க்கரையை தவிர்த்துட்டு தேன் போட்டுக்கங்க. தேன் போட்டதுனால தான் இந்த சைனிங் கிடைச்சிச்சு. இப்போ நம்ம கடையில வாங்கினது எப்படி இருக்கு பார்ப்போம். இது பாருங்க, அப்படியே வெண்ணெய் கலர்ல தான் இருக்குது. இது ட்ரை பண்ணி பார்த்துடலாம். இது எப்படி இருக்கு? இது கடலை இதெல்லாம் நல்லா அரைப்படவே இல்லை, சும்மா குறை குறைன்னு தான் இருக்குது. இது அவங்களோட டேஸ்ட்டாக கூட இருக்கலாம், ஆனால் இப்படியும் கூட இருக்கலாம். சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கலாம். சாப்பிட்டு பார்த்துட்டே சொல்லிடுறேன் எப்படி இருக்குது. க்ளீனாக தெரியுது. இன்னும் கடலை நல்லா வறுபடலை. அதில் அந்த க்ரன்ச்சியாக இருக்க கடலையிலையுமே அது வந்து க்ரன்ச்சியாக இல்லை, ஒரு மாதிரி நசுக்கு நசுக்குன்னு இருக்குது. சரியா? நான் இதுல வந்து கிரன்ச்சியா இருந்துச்சுன்னா கிரன்ச்சியா தான் இருக்கும். என்ன காரணம்னா நீங்க நல்லா வறுத்துட்டீங்கன்னா அது கிரன்ச்சியாவே தான் இருக்கும். இது அப்படி ஒரு மாதிரி உண்மையா சொல்றேன், நீங்க வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டே கூட சொல்லுங்க. பிஸ்கு பிஸ்குன்னு ஒட்டுது. சரியா? ஆனா இந்த பட்டர் போட்டு பண்ணதுல அப்படி ஒட்டல. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தது. கோச்சுக்காதீங்க, நான் தப்பா சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. உண்மையிலேயே நான் என்ன சாப்பிடவே மாட்டேன். இந்த வீடியோக்காக செஞ்சு காட்டலாம்னு நினைச்சா அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால நீங்க ஈஸியா அழகா இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம். இதை வந்து நான் வந்து பிராண்டு காட்டல, சரிங்களா? இதுல என்னென்ன போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுல வந்து ப்ரிசர்வேட்டிவ்க்காகவும் போட்டிருக்காங்க, ஆயில் விட்டுருக்காங்க, அப்புறம் ரோஸ்டட் கடலை போட்டிருக்காங்க, அப்படிதான் சொல்லியிருக்காங்க இதுல. ஆனா வந்து அது என்ன போட்டதுனாலயா என்னன்னு தெரியலப்பா, அது ஒரு மாதிரி பிஸ்கு பிஸ்குன்னு எனக்கு ஒட்டுது, எனக்கு பிடிக்கல என்னன்னு தெரியல. நீங்க இது வரைக்கும் வாங்கி சாப்பிட்டு பார்த்தவங்களா இருந்தா நீங்க இந்த மாதிரி ரெடி பண்ணி பார்த்துட்டு நீங்க இப்ப நீங்க செஞ்சு பார்த்ததுக்கும் நீங்க வாங்கி இவ்வளோ நாள் சாப்பிட்டுட்டு இருந்ததுக்கும் என்ன வித்தியாசங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சரிங்களா? உண்மையிலேயே சொல்றேன், எனக்கு தெரிஞ்சு நீங்க இதை செஞ்சு சாப்பிட்றதுதான் பெஸ்ட்டு. அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கு. கமர்ஷியலாக நீங்க யாருக்காவது பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஆயில்லாம் எதுவுமே ஊற்ற வேணாம். ஆயிலுக்கு பதிலாக தான் நம்ம பட்டர் போட்டிருக்கோம், நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக தான் நம்ம தேன் போட்டிருக்கோம். ரொம்ப அருமையா உங்களோட குட்டீஸ்க்கு சின்னவங்கலேருந்து பெரியவங்கள வரைக்கும் நீங்க ரொம்ப ஈஸியா செஞ்சு கொடுப்பீங்கன்னு நம்புறேன் இந்த ரெசிபியை. அவ்வளவுதான், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சரிங்களா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.